செப்பனியா 3:15, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்பதுதான் முக்கியமான செய்தி. தீங்கு உன்னை அணுகாது. அந்த விபச்சார ஸ்திரியை ஆண்டவர் மன்னித்து என்ன சொன்னார் தெரியுமா? இனி நீ பாவம் செய்யாதே. உங்களை பார்த்தும் அதுதான் சொல்லுகிறார். இனி பாவம் செய்யாதே. இது வரைக்கும் நடந்ததை நான் மறந்து விடுவேன். என்னுடைய இரத்தத்தினால் கழுவி, வசனத்தினால் சுத்திகரித்து, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியினால் சுட்டெரித்து உன் பாவங்களை எல்லாம் நான் மறந்து விடுவேன் என்று கடலின் ஆழத்திலே கொண்டு போடுகிறேன் என்று சொல்லுகிறார். இனி பாவம் செய்யாதே. அதே சமயத்தில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? எபிரேயர் 8:12 கிருபையாய் மன்னித்து அவர் பாவங்களை அக்கிரமங்களையும் இனி நான் நினையாதிருப்பேன், அதை மறந்து விடுகிறார். இனி ஒரு சாபமும் இராது என்று சொல்லி வெளிப்படுத்தின புஸ்தகம் முடிகிறது எனக்கு அருமையானவர்களே. அது மாத்திரமல்ல, ஏசாயா 46:4 இனிமேல் நான் சுமப்பேன், இனிமேல் நான் ஏந்துவேன், இனிமேல் நான் தப்புவிப்பேன். இனி என்கிற காரியம், இனி என்கிற வார்த்தை வேதத்திலே முக்கியமான வார்த்தை. இனிமேல், இனி உன்னை ஆசீர்வதிப்பேன், இனி நீ நன்றாயிருப்பாய், நீ நன்றாயிருப்பாய். எனக்கு அருமையானவர்களே, தீர்க்கதரிசன வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். இனி நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். நேற்று வரை நடந்ததை மறந்து விடுங்கள். இன்று நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறாரே கர்த்தர், இன்று உங்களை ஆசீர்வதிப்பார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். அதற்கு காரணம் என்ன? கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர், ராஜாவாதி ராஜாதி ராஜா, தேவாதி தேவன் கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அது முக்கியமான காரியம். அப்படி இருக்கும்போது இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். God bless you.